அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகை. தஜ்ஜாலுடைய குழப்பங்கள் கடினமாகி திமிஸ் தேசம் வரை அடைந்திருக்கும். அதற்கு முன்பே மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலிடம் யுத்தம் செய்வதற்காக தயாராகி விடுவார்கள். இந்நிலையில்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரு மலக்குகளின் மீது கை வைத்த வண்ணம் வானத்திலிருந்து திமிஸ் தேசம் ஜாமியா மஸ்ஜிதில் உள்ள கிழக்கு முனவ்வராவில் இறங்குவார்கள். அந்நேரம் அசர் நேரம். பாங்கு சொல்லி மனிதர்கள் தொழுவதற்காக நிற்கும் சமயம் இறங்குவார்கள். மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்து மிகவும் பணிவாகவும் சந்தோஷமாகவும் பேசுவார்கள். ஓ அல்லாஹ்வின் தூதரே, தாங்கள் இமாமத் செய்யுங்கள் என்று கூறுவார்கள். அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இமாமத் செய்வதற்கு தாங்களே தகுதியுள்ளவர்கள். ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினருக்கு தான் இறைவன் இமாமத்தின் தகுதியை அளித்துள்ளான் என்பதாக கூறுவார்கள். மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இமாமத் செய்ய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின் நின்று தொழுவார்கள். தொழுகை முடித்தவுடன் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் பட்டாளங்களின் பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். இப்பொறுப்பு தங்களிடமே இருக்கட்டும், நான் தஜ்ஜாலை கொலை செய்வதற்காக வந்தேன் என கூறுவார்கள். இஸ்லாமியர்களுக்கும் யூதர்களுக்கும் கடுமையான யுத்தம் நடக்கும். அந்நேரம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை கொலை செய்து விடுவார்கள். அவனை கொன்ற பின் குழப்பங்கள் எல்லாம் முடிந்துவிடும். பின் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பன்றிகளை கொல்வது, சிலுவைகளை உடைத்தெறிவது, காபிர்களை இஸ்லாத்தின் பால் அழைப்பது போன்ற வேலைகளை செய்வார்கள். அல்லாஹ்வின் அருளினால் எந்த காபிர்களும் இஸ்லாமிய நாடுகள் இருக்க மாட்டார்கள். மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நீதத்தால் எல்லாம் பிரகாசித்துக் கொண்டிருக்கும். அநியாயங்கள் இல்லாமல் முற்றிலும் அகற்றப்படும். எல்லா மனிதர்களும் வணக்கத்திலும் வழிபாடுகளிலும் மூழ்கி இருப்பார்கள். மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி புரிந்து இறந்து விடுவார்கள். அதன் பின் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா பொறுப்புகளையும் ஏற்று நடத்துவார்கள். அச்சமயம் மனிதர்களும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்க்கை நடத்துவார்கள். பொருட்களில் அபிவிருத்தி அதிகமாகும். அந்நேரம் உலகில் எந்த காபிர்களும் இல்லாமல் எல்லோரும் முஸ்லிம்களாகி விடுவார்கள். மனிதர்களின் உள்ளங்களிலிருந்து கோபம், பொறாமை, சூது எல்லாம் நீக்கப்பட்டு விடும். ஒருவர் மற்றவருக்கு சிரமம் கொடுப்பவராகவோ விரோதியாகவோ இல்லாமல் எல்லோரும் நண்பர்களாகவே இருப்பார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்னால் வாழ்ந்தது பின்னால் வாழ்வது எல்லாம் சேர்த்து நாற்பது ஆண்டுகளாகும். அவர்களுக்கு திருமணம் நடந்து குழந்தைகளையும் பெற்றெடுத்த பிறகு மரணித்து விடுவார்கள். பின்னர் அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கியுள்ள ரவ்லா ஷரீஃபில் அவர்களையும் அடக்கம் செய்யப்படுவார்கள். அதன் பின் கஹ்தான் என்ற கிளையில் ஜஹ்ஜாஹ் என்பவர் ஆட்சி செய்வார். அப்பொழுதும் ஆட்சி நல்ல முறையில் நீதமாக நடக்கும். அதன் பின் சில அரசர்களும் ஆட்சி புரிவார்கள். அந்நேரம் குஃப்ரு தன்மையும் மடமைகளும் அதிகமாகி கல்விகள் குறைந்துவிடும். இது போன்ற ஹதீஸ்களை நீங்க மேலும் கேட்கணுமா? அப்ப எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.